வணக்கம். இந்த சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
வணக்கம். இன்றைய ராசி பலன் நிகழ்ச்சியில் உங்களை எல்லாம் மீண்டும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய நாள் அனைவருக்கும் இனிய நல்ல நாளாக அமைய இறைவனை பிரார்த்திக்கிறேன். முதலில் இன்றைய நாள் பற்றி தெரிந்து கொள்வோம். குரோதி வருடம் மாசி மாதம் 10ஆம் நாள் சனிக்கிழமை 22/2/2025 தேய்பிறை நவமி திதி காலை 10:49 வரை, கேட்டை நட்சத்திரம் மாலை 3:22 வரை, சித்த யோகம். இன்று சம நோக்கு நாள். நல்ல நேரம் காலை 7:30 8:30 வரை, மாலை 4:30 5:30 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:30 11:30 வரை, மாலை 9:30 10:30 வரை. ராகு காலம் 9 மணியிலிருந்து 10:30 வரை, குளிகை காலம் 6லிருந்து 7:30 வரை, யமகண்டம் 1:30 3 மணி வரை. சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். சூரிய உதயம் காலை 6:32 மணிக்கு. சந்திராஷ்டமம் கார்த்திகை ரோகிணி நட்சத்திரங்களுக்கு. ராசி ரிஷபராசி. சந்திரன் தனுசுவில் அமர்ந்திருக்கிறார். இப்பொழுது ராசி பலனுக்குள் செல்லலாம். மேச ராசி. இன்றைய நாள் உங்களுக்கு எல்லா வகையிலும் நற்பலன்களே ஏற்படுகின்றன. தெய்வ பக்தி, தெய்வ நம்பிக்கை அதிகரிக்கும். தந்தையின் மூலமாக நற்செய்திகளை கேட்பீர்கள். புகழ் மரியாதை உயரும். புண்ணிய காரியங்களில் ஈடுபடுவீர்கள். நிதி நிலை சீராக இருக்கும். செலவுகள் கட்டுக்குள் இருக்கும். வாழ்வில் நல்ல திருப்பங்கள் ஏற்படும். இந்த காலகட்டங்களில் சுகம் சந்தோஷம் அதிகரிக்கும். உல்லாச பயணங்கள் மேற்கொள்வீர்கள். தொழில், வியாபாரம், வேலை ஆகியவை மேம்படும். இன்று நீங்கள் கமலக்கண்ணனை வணங்கி அவர் அருளாசியை பெற்று நற்பலன்களை மேலோக்கிக் கொள்ளுங்கள். ரிஷபராசி. இன்றைய நாள் உங்களுக்கு சந்திராஷ்டம நாளாக அமைகிறது. எல்லா வகையிலும் சற்று கவனமாக காரியமாற்றும் நாளாக அமையும். மனதில் குழப்பம், அதைரியம் ஆகியவை தோன்றும். சிறிய அளவில் நோய் வந்து விலகும். வருவாய் இயல்பாக இருந்தாலும் செலவுகள் கூடும். வம்பு வழக்குகளை தவிர்த்து விடுவது நல்லது. பயணங்களில் கவனம் வேண்டும். மாணவர்கள் கிடைக்கும் வாய்ப்புகளை பயன்படுத்தி கொண்டு கல்வியில் சிறந்து விளங்குவார்கள். மனதை ஆன்மீகத்தில் செலுத்துவது நல்லது. மனது அமைதி பெற யோகா, தியானம் போன்றவை சிறப்பாக உங்களுக்கு வழிநடத்தும். உங்கள் மனம் மகிழுகின்ற காரியங்களில் ஈடுபடலாம். இன்று நீங்கள் சிவ சக்தியை வணங்கி அவர்கள் அருளாசியை பெற்று நற்பலன்களை மேலோக்கிக் கொள்ளுங்கள். மிதுன ராசி, இன்றைய நாள் உங்களுக்கு நற்பலன்கள் மிகுந்த நல்ல நாளாக அமையும். வாகன யோகம் உண்டாகும். நல்ல சுவையான உணவுகள் கிடைக்கும். பல வழிகளிலும் பணம் வந்து சேரும். நிதி நிலை மேம்படும். பேச்சின் இனிமை சாதுரியத்தால் உங்கள் காரியங்களை எளிதில் சாதித்துக் கொள்வீர்கள். எடுத்த காரியங்கள் நன்மையில் முடியும். பெரிய மனிதன் என்ற பெயரும் ஏற்படும். உறவினர் உதவி ஏற்படும். எல்லா வகையிலும் சுகமும் சந்தோஷமும் அதிகரிக்கும். வேலை, தொழில், வியாபாரம் லாபம் தரும். துணையின் மூலமாக நன்மைகளை பெறுவீர்கள். மொத்தத்தில் இன்றைய நாள் இனிய நல்ல நாளாக அமையும். இன்று நீங்கள் கந்த கடவுளை வணங்கி அவர் அருளாசியை பெற்று நற்பலன்களை மேலோக்கிக் கொள்ளுங்கள். கடகராசி, ஆறாம் வீட்டின் தேய்பிறை சந்திரனால் நீங்கள் விரும்பிய காரியங்கள் விரும்பியபடியே நடைபெறும். வேலையில் முன்னேற்றம், விரும்பிய இடமாற்றமும் கிடைக்கப் பெறுவீர்கள். புதிய வேலையில் கிடைக்கும். தொல்லை கொடுத்து கொண்டிருப்பவர்கள் பயந்து விலகுவர். பயண சுகம் ஏற்படும். எல்லா வகையிலும் நல்லதே நடக்கும். தேக ஆரோக்கியம் மேம்படும். தொழில் வியாபாரம் முன்னேற்றகரமாக நடைபெறும். நண்பர்களால் நன்மை பெறுவீர்கள். எதிர்காலத்திற்காக இன்று நீங்கள் திட்டங்களை தீட்டி செயல்படுத்துவீர்கள். துணையுடனான புரிதல் அதிகரிக்கும். என்று நீங்கள் லக்ஷ்மி நரசிம்மரை வணங்கி அவர்கள் அருளாசியை பெற்று நற்பலன்களை மேலோக்கிக் கொள்ளுங்கள். சிம்மராசி, இன்றைய நாள் உங்களுக்கு சாதாரண நாளாகவே அமையும். வீட்டில் குழப்பங்கள் ஏற்படும். மன அமைதி குறையும். வருவாய் இயல்பானதாக இருக்கும். செலவுகள் கூடும். குழந்தைகள் மேல் அதிக அக்கறை காட்டுவீர்கள். தொழில் வியாபாரம் இயல்பாக நடைபெறும். வேலை செய்பவர்கள் சிரத்தையுடன் செய்ய வேண்டும். அன்பானவர்களின் சந்திப்பு நிகழும். உறவினர் வருகை உபத்திரமாக இருக்கும். கல்வி கற்பவர்கள் அதிக முனைப்பு காட்ட வேண்டியிருக்கும். இன்று நீங்கள் தைரிய லட்சுமியை வணங்கி அவர்கள் அருளாசியை பெற்று நற்பலன்களை மேலோக்கிக் கொள்ளுங்கள். கன்னிராசி, இன்றைய நாள் உங்களுக்கு இயல்பான நல்ல நாளாகவே அமையும். தாயின் உடல்நிலை பாதிக்கப்படலாம். மன நிம்மதியின்றி காணப்படும். என்ன தவறு செய்தோம் என்ற சிந்தனை மேலோங்கும். எதிர்காலத்திற்கான திட்டங்களை வகுக்க முடியாமல் சிரமப்படுவீர்கள். உங்கள் உடல்நிலை சீராக இருக்கும். புதிய நட்பு கிடைக்கும். அந்த நட்பின் மூலமாக நல்ல ஆலோசனைகளை பெறுவீர்கள். தொழில் வியாபாரம் சீராக நடைபெறும். இன்று நீங்கள் சந்தான லட்சுமியை வணங்கி அவர் அருளாசியை பெற்று நற்பலன்களை மேலோக்கிக் கொள்ளுங்கள். துலாம் ராசி, இன்றைய நாள் உங்களுக்கு மனத்தெம்பும் மகிழ்ச்சியும் உண்டாகும். எல்லா வகையிலும் சுகமும் நிம்மதியும் ஏற்படும். சந்ததிகள் மேல் ஆர்வம் அதிகரிக்கும். தன்னம்பிக்கை கூடும். புத்தி தெளிவு உண்டாகும். துணையுடனான முழு ஒத்துழைப்பை பெறுவீர்கள். சகோதர நன்மை உண்டாகும். தன லாபம் அதிகரிக்கும். எல்லா முயற்சிகளும் வெற்றி பெறும். மனதில் தைரியமும் புத்தி கூர்மையும் அதிகரிக்கும்.
தேகதிடம் பெறும். வேலை, தொழில், வியாபாரம் நல்ல முறையில் நடைபெறும். இன்று நீங்கள் வீரலட்சுமியை வணங்கி அவர் அருளாசியை பெற்று நற்பலன்களை மேலோக்கிக் கொள்ளுங்கள். விருச்சிக ராசி, இன்றைய நாள் உங்களுக்கு போஜன சுகம் குறையும். தனலாபம் உண்டாகும். குடும்ப நிம்மதி, குடும்ப சுகம் குறையும். வார்த்தை போர்களில் ஈடுபடுவீர்கள். குழந்தையின் உடல்நிலையில் அதிக அக்கறை காட்ட வேண்டியிருக்கும். தொழில் வியாபாரம் சீராக நடைபெறும். வேலையில் அதிக கவனம் செலுத்த வேண்டியிருக்கும். பணியில் உங்களை யாராவது குறை சொல்ல கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். ஆரோக்கியம் சீராக இருக்கும். இன்று நீங்கள் பெருமாளை வணங்கி அவர் அருளாசியை பெற்று நற்பலன்களை மேலோக்கிக் கொள்ளுங்கள். தனுசு ராசி, இன்றைய நாள் உங்களுக்கு மிக நல்ல நாளாகவே அமையும். செய்கின்ற காரியங்கள் வெற்றிக்காக முடிவடையும். மனமகிழும் நிகழ்வுகள் நடைபெறும். நிதி நிலை நல்ல முன்னேற்றம் ஏற்படும். செலவுகள் கட்டுக்குள் இருக்கும். தேக ஆரோக்கியம் சீராகும். தொழில் வியாபாரம் சீராகவும் சிறப்பாகவும் லாபகரமாகவும் நடைபெறும். வேலையில் இருப்பவர்களுக்கு விரும்பிய பதவிகள் கிடைக்கும். புதிய வேலைகள் கிடைக்கும். துணையின் உதவியை முழுமையாக பெறுவீர்கள். இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல நாளாகவே அமையும். இன்று நீங்கள் மீனாட்சி அம்மனை வணங்கி அவர் அருளாசியை பெற்று நற்பலன்களை மேலோக்கிக் கொள்ளுங்கள். மகர ராசி, இன்றைய நாள் உங்களுக்கு மிகச் சாதாரண நாளாகவே அமையும். காரிய தடைகள் ஏற்படும். உறவினர்களிடம் கருத்து வேறுபாடு உண்டாகும். வருவாய் இயல்பானதாகவும் சீரானதாகவும் இருக்கும். செலவுகள் கூடும். தொழில் வியாபாரத்தில் அதிக கவனமாக இருக்க வேண்டும். வேலை செய்யும் இடத்தில் உங்கள் மேலதிகாரிகளின் அதிருப்திக்கு ஆளாக நேரிடும். இடைவிடாத வேலை களைப்பை தரும். துணையுடனான உறவு சீராக இருக்கும். தொலைதூர செய்திகள் மகிழ்ச்சி தரும். என்று நீங்கள் தேவி கருமாரியம்மனை வணங்கி அவர்களுடைய அருளாசியை பெற்று நற்பலன்களை மேலோக்கிக் கொள்ளுங்கள். கும்பராசி, இன்றைய நாள் உங்களுக்கு வசதியான நல்ல நாளாக அமையும். வருமானம் சிறப்பானதாக இருக்கும். தேக சுகம், தேகதிடம் உண்டாகும். நற்காரியங்களில் ஈடுபடுவீர்கள். தொட்ட காரியங்கள் துலங்கும். நிதி நிலை மேம்படும். கல்வி கற்பவர்கள் பல துறைகளிலும் சிறப்படைவார்கள். குழந்தைகள் உங்களுக்கு உதவியாக செயல்படுவார்கள். அதிக அக்கறை காட்டுவார்கள். தொழில் வியாபாரம் போன்றவை வளமாக நடைபெறும். வேலையில் நற்பெயர் எடுப்பீர்கள். இன்றைய நாள் கோமதி அம்மனை வணங்கி அவர் அருளாசியை பெற்று நற்பலன்களை மேலோக்கிக் கொள்ளுங்கள். மீனராசி, இன்றைய நாள் உங்களுக்கு லாபகரமான உபயோகமான நல்ல நாளாக அமையும். காரிய தடைகள் நீங்கி சிறப்படைவீர்கள். உங்கள் துணையுடனான உறவு மேம்படும். வருவாய் உயரும். நிதிநிலை தாராளமானதாக இருக்கும். நிறுவன தொழில்கள் மூலமாக வருவாய் உயரும். தேக ஆரோக்கியம் மேம்படும். பயணங்களால் லாபம் உண்டாகும். வெளிநாட்டு வேலைக்கு முயற்சிப்பவர்களின் முயற்சி வெற்றி பெறும். இன்று நீங்கள் விஜயலட்சுமியை வணங்கி அவர்கள் அருளாசியை பெற்று நற்பலன்களை மேலோக்கிக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.